நம்ம ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணுற கடாய் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே நம்மளால் பளபளன்னு பளிச்சுன்னு தேய்ச்சி க்ளீன் பண்ண முடியாது இல்லையா? ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுற கடாயாக இருந்தாலுமே அதுவும் ரொம்ப கரை பிடிச்சி துரு பிடிச்சி இருக்குது அப்படின்னா அதையுமே எப்படி நம்ம பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி அதுக்காக நம்ம கொஞ்சமாக துணி சோப்பு வந்து துருவி எடுத்திருக்கேன். அதே சமயத்தில் கொஞ்சமாக கொக்கோ கோலா ஜூஸ் வந்து எக்ஸ்பைரி ஆனது வீட்டில் இருந்தது, ஸோ அது வந்து சேர்த்துருக்கேன். துருவின அந்த துணி சோப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய பாத்திரத்தில் அந்த கொக்கோ கோலா ஜூஸை வந்து ஊற்றி அடுப்பை வந்து ஆன் பண்ணி அப்படியே வந்து கொதிக்க விடுங்க. அந்த ஜூஸ் வந்து கொதிச்சு வரும்போது நீங்கள் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கிற துணி சோப்பை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. துணி சோப்பும் வந்து அந்த ஜூஸ் எல்லாமே சேர்த்து நல்லா கரைஞ்சி வரும்போது ஒரு ஸ்பூன் உப்பு வந்து தண்ணியில் கரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு திக்கான பதம் வந்து வரும்போது ஒரு பவுலில் மாற்றிட்டு, அதாவது கண்ணாடி பவுலில் மாற்றிட்டு நான் அதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதாவது ஃப்ரீசரில் வந்து வச்சுக்கோங்க. அது வந்து நல்லா செட் ஆகி வரணும். ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சோப் பார் மாதிரி நல்லா செட் ஆகி வந்திருக்கும். இப்போ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த துரு பிடிச்ச கடாயை வந்து நம்ம எப்படி வந்து இந்த லிக்விட் மட்டும் யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ லைட்டாக வந்து நான் அந்த ஸ்க்ரப்பரில் இந்த மாதிரி வந்து தொட்டு எடுத்திருக்கேன். லேசாக வந்து அப்ளை பண்ணி விட்டுடலாம். இது வந்து ரொம்ப உங்களுக்கு நுரைச்செல்லாம் வராது. லைட்டாக நம்ம இந்த மாதிரி வந்து தேய்ச்சி அப்படியே வந்து உங்களுக்கு கரை வந்து எந்தெந்த பாத்திரங்கள்ல இருக்கோ அந்த பாத்திரங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அதை வந்து ஊறுற வரைக்குமே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. துருப்பிடிச்ச இரும்பு கடாய் மட்டும் கிடையாது, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற அலுமினிய கடாய், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கறி பிடிச்ச பாத்திரம் எதுவாக இருந்தாலுமே இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக இது மட்டும் யூஸ் பண்ணி நல்லா அழகாக க்ளீனாக எடுத்துடலாம். இந்த கறி பிடிச்ச பாத்திரம் தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே தேய்ச்சதுக்கு அப்புறமா நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம முன்னாடி வந்து அந்த துருப்பிடிச்ச கடாய் வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது கொஞ்ச நேரம் நம்ம டைம் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா அந்த மாதிரி ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த இரும்பு கடாயும் பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறி வந்திருக்கு. ஸ்க்ரப்பர் போட்டு ஃபுல்லாகவே நான் வந்து தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஊறி இருக்கிறது உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கும் போதே நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். சாதாரண ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அது வந்து யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நேரம் தேய்ச்ச உடனே எவ்வளோ அழகாக அந்த கரைகள் எல்லாமே வந்து விட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த அளவுக்கு வந்து கடாயை பளிச்சுன்னு க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ க்ளீன் பண்ணது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் ரொம்ப சேஃபாக வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஒரு ஈரம் இல்லாத கிளாத்து வந்து யூஸ் பண்ணி சுத்தமாக ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத அளவுக்கு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக வந்து உள்ளுக்குள்ளே ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணி அதையும் அந்த கடாய் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணினதுக்கப்புறமா இதை வந்து சேஃபாக தண்ணி படாத இடத்துல வந்து எடுத்து வச்சு நீங்கள் திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோப்பை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி திரும்ப ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.